Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Adirampattinam மக்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லிக்கிறலாம். மக்கள் சக்தினா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்க காட்டியிருக்கிறாங்க. உரிமைக்காக எதை வேணாலும் இழக்கலாம், ஆனா எதுக்காக உரிமையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தரமா அந்த மக்கள் இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு முதல் வெற்றி. ஆனா இதோட அவங்க இதோட முடங்கிடக்கூடாது, நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி முடங்கிடக்கூடாது. இது ஒரு முதல் வெற்றி. அதே நேரத்துல திமுக அரசு திமுக அரசையுமே உண்மையான நம்ம மனசார பாராட்டலாம். இந்த மக்களோட ஒரு நியாயமான கோரிக்கை அப்படிங்கும் போது அந்த மக்களோட உணர்வுக்கு உரிமைக்கு மதிப்பு கொடுத்து அங்க ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்கல்ல, அப்போ அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன நிம்மதியை கொடுத்திருக்காங்க. திமுகவுமே கண்டிப்பா பாராட்டி ஆகணும். அதிராம்பட்டினத்துல நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தை பத்தி நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல முழு ஒவ்வொரு அங்க என்ன பிரச்சனைங்கிறத முழுசால நம்ம பேசியிருந்தோம். அங்க ஒரு ஐம்பது வருஷமா ஊரோட அடையாளமா பல மாணவர்களுக்கு கல்வி கொடுத்துட்டு இருந்த ஒரு பள்ளி. அந்த பள்ளியை வந்து திடீர்னு நகராட்சி வந்து நாங்க வந்து இங்க பார்க்கு கட்ட போறோம், காம்ப்ளெக்ஸ் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி நகராட்சியும் நகராட்சிக்குள்ள பூந்த சில சங்கிகளும் அதை பறிக்கிறதுக்கான ஒரு வேலையை செஞ்சாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் அதை எதையுமே யாருக்குமே அஞ்சாம துணிஞ்சு களத்துல நின்றாங்க. இது எங்களோட ஊரோட அடையாளம், எத்தனை பேர் கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு இடம், இந்த உரிமையை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் நைட்டு பகலா களத்துல நின்று போராடினாங்க. உண்மையில பெரிய விஷயம். எதையுமே பொருட்படுத்தாம எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க இங்க இருந்து நகர்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு ஷாஹின் பாக் அமைச்சு நைட்டு பகலா பெண்கள், குழந்தைங்க, வயசானவங்கன்னு சொல்லி எல்லாருமே களத்துல நின்று அந்த ஊரோட உரிமைக்காக போராடி இன்னைக்கு உரிமையுமே மீட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். அப்ப இப்படியாப்பட்ட சம்பவம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் வந்து ஒரு கருத்தரங்கு மாநாடம் ஒரு கருத்தரங்கு மாநாடு திருச்சியில நடந்துச்சு. இந்த முஸ்லீம் லீக்கோட மாநாட்டுக்கு சீஃப் கெஸ்டா வந்து கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்க சீஃப் கெஸ்டா வராரு. அப்போ இந்த அதிரையை சேர்ந்த சில முஸ்லீம் லீக்கோடைய பிரமுகர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா முஸ்லீம் லீக் தலைவர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க. பேராசிரியர் காதர் மொய்தீன் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி எங்க ஊர்ல ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம், இதை நீங்க தான் அமைச்சரோட பார்வை கொண்டு போனோம்னு சொல்லி பேராசிரியர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப பேராசிரியர் காதர் மொய்தீன் உட்பட அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கோட முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே இந்த கோரிக்கையை அமைச்சர் அன்பில் மகேஷ் கிட்ட இந்த கோரிக்கையை முன் வைக்கிறாங்க. இந்த மாதிரி அதிராம்பட்டினத்துல அவங்களோட கல்வி உரிமைக்காக அந்த மக்கள் போராடுறாங்க, அவங்களுக்கான நீதி கிடைக்கணும்னு சொல்லி ஒரு அழகான கோரிக்கையை அந்த இடத்துல முன் வச்சாங்க.
அப்போ அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் மேடையில ஏறி பேச ஆரம்பிச்சாரு. மேடையில ஏறி பேச ஆரம்பிச்சோன்னே அவர் சொன்னாரு, இந்த மாதிரி நான் வரதுக்கு முன்னாடியே Adirampattinam விஷயத்தை பத்தி இங்க பேச ஆரம்பிச்சாங்க, ஆனா நான் இப்பதான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டு வந்துட்டேன், அந்த ஏரியா கலெக்டருக்கு என்னோட அனுமதி இல்லாம அந்த ஸ்கூல் விவகாரத்துல யாருமே வந்து தலையிடக்கூடாது, என்னோட அனுமதி இல்லாம யாருமே தலையிடக்கூடாதுன்னு சொல்லி இப்பதான் கலெக்டருக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். இது இல்லாம இந்த விஷயத்தை நம்ம விடுற மாதிரி இல்ல, இதை நம்ம முதலமைச்சரோட பார்வைக்கு நான் கொண்டு போறதுக்கு இருக்கிறேன். அந்த இடத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி பெண்கள் பள்ளி நடந்த அந்த இடத்துல திரும்பவும் அதே பள்ளி நடக்கிறதுக்கான எல்லா வேலையுமே நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல அழகான ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு.
அவருடைய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று மேடை ஏறுவதற்கு முன்பாக இங்கே நம்முடைய பேராசிரியர் ஐயாவும் நம்முடைய அண்ணன் அபுபக்கர் அவர்களும் இந்த Adirampattinam எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லிட்டேன், நேத்தே கலெக்டர்கிட்ட பேசிட்டேன், என்னை மீறி அதில் எந்த முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு தான் நான் வந்தேன் என்று சொன்ன பொழுது, இது எங்களுடைய கடமை, அதற்காகத்தான் நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை தருகின்ற கூட்டமாகவும் இந்த கூட்டம் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது.
முதலமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை, என்ன கேட்காம அந்த ஸ்கூல் விவகாரத்துல யாருமே தலையிடக்கூடாதுன்னு சொல்லி சங்கீத்தனம் காட்டினவங்களை எல்லாருமே தலையில தட்டக்கூடிய விதத்திலையும், அதே மாதிரி அந்த இடத்துல திரும்பவும் பெண்கள் பள்ளி அங்க நடக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஊர் மக்களுக்கும் மதிப்பு கொடுத்துன்னு சொல்லி உண்மையிலேயே திமுக திமுக இந்த விஷயத்துல உண்மையில சிறப்பான ஒரு முடிவெடுத்து அந்த மக்களுடைய குரல் என்ன அப்படிங்கிறத சரியான முறையில கையாண்டிருக்கிறாங்க. இதுதான் திமுக ஒரு வெற்றிக்கு காரணம்னே சொல்லலாம். மக்களுடைய தேவை என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன, அதுக்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கை நாங்க எடுப்போம். இது வந்து டெல்லியில இருந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க, அதனால நாங்க இதை செய்யாம விட்டுட்டோம், எங்களுக்கு வந்து எங்க வீட்டுல ரெய்டு விட்டுருவாங்க, அதுக்கு பயந்து நாங்க இதெல்லாம் செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பொறுப்பு இல்லாமலாம் பேசல. மக்களுடைய தேவை இருக்கும் போது அந்த தேவையை நிறைவேற்றுறதா எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தாங்களே, இதுதான் திமுக ஒரு வெற்றிக்கு காரணம்னே சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் ஊர் மக்கள் ஒரு சிறப்பா அந்த குழந்தை குட்டி வயசானவங்க எல்லாரோட சேர்ந்து அந்த இடத்துல போராடி அவங்களுக்கான ஒரு முதல் கட்ட வெற்றி இன்னைக்கு அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க. அவங்க என்னன்னா இதை இதோட விட்டுறக்கூடாது, ஆ அமைச்சர் சொல்லிட்டாரு நமக்கு அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லி அப்படி போயிடக்கூடாது. அவங்க பள்ளி சீல் வைக்கப்பட்ட பள்ளி அதை திரும்பவும் திறந்து திரும்பவும் அவங்க பள்ளி ஆரம்பிக்கிற வரைக்கும் அவங்களுடைய அந்த உரிமைக்கான அந்த உணர்வு அவங்கள்ட்ட இருந்து போயிடக்கூடாது. அது கடைசி வரைக்கும் அந்த உணர்வு எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். எப்படி இந்த போராடின மக்கள் எல்லாம் இருக்கிறாங்களே, இந்த போராடினவங்க எல்லாம் பள்ளி திரும்பவும் திறக்கும் போது உள்ள போய் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் உங்களுக்கான ஒரு அதை முடிக்கணும்னு சொல்றேன். ஏன்னா நம்ம சொல்லிட்டாங்க இதோட முடிச்சிடலாம்னு இருக்கக்கூடாது. திரும்பவும் பள்ளியை திறந்து உள்ள இந்த யார் யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்க எல்லாரும் அந்த திறப்பு விழாவில போய் பங்கெடுத்தாதான் அதுக்கான அந்த இந்த போராட்டம் ஒரு முழுமையடையும்னு சொல்லலாம். அதே மாதிரி Adirampattinam மக்களுடைய இந்த போராட்டம் இருக்குல்ல, இது வந்து இன்னும் பல ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு திமுகக்குள்ள ஒரு சில சங்கிகள் வந்து அங்க உள்ள பூந்ததாலதான் இந்த பிரச்சனையே அங்க வந்துட்டு இருந்துச்சு.
இது மாதிரி எல்லா ஊர்லயுமே இந்த பிரச்சனை இருக்கு. அதாவது எல்லா ஊர்லயும் எல்லா கட்சியிலுமே இது மாதிரியான புல்லுருவிகள் உள்ள இருக்கதான் செய்யறாங்க. என் மாமன்னன் படத்துல உதயநிதி அப்படி ஒரு காட்சி வைக்கலையா? எல்லா கட்சியிலுமே இப்பேற்பட்ட நபர்கள் இருப்பாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள், தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு எதிராக முடிவெடுக்கக்கூடியவங்க சொல்லி எல்லா கட்சியிலையும் எல்லா ஊர்லயும் இது மாதிரியான நபர்கள் இருப்பாங்க. ஆனா இருக்கிறாங்களே அவங்க ஆளுங்கட்சியாச்சே அப்படின்னு சொல்லி நாங்க அசந்து போயிட மாட்டோம். இது அந்த ஆட்சியாளர்களோட கவனத்துக்கு நாங்க கொண்டு போய் தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் முடிவெடுத்தாங்க தெரியுமா? அதுதான் எல்லா ஊர் மக்களுக்குமே ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டுன்னே சொல்லணும். ஏன்னா திமுக தலைமை அந்த விஷயத்துல உண்மையில அவங்க பர்ஃபெக்டா இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த திராவிட கொள்கை விஷயத்துல, ஒரு பாஜக எதிர்ப்பு விஷயத்துல, மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய இடத்துல திமுக உண்மையில எல்லாத்துக்குமே தயாரா இருக்கிறாங்க. சில புல்லுருவிகள் உள்ள போந்து எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி வேலை செய்யறது எல்லா இடத்துலயும் நடக்க செய்யும். அப்ப அதை அந்த கட்சியோட தலைமைக்கு கொண்டு போறதுதான் முக்கியம். தலைமைக்கு கொண்டு போய் அங்க மக்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுதான் ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை. அந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை Adirampattinam மக்கள் செஞ்சாங்க தெரியுமா? இது எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் இங்க எந்த கட்சியா இருக்கட்டும், திமுக, அதிமுக, விசிக, நாம் தமிழர், மதிமுகன்னு சொல்லி எந்த கட்சியா இருந்தாலும் மக்களுடைய கோரிக்கைக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. இவங்க இந்த மதம், இவங்க இந்த சாதின்னு சொல்லி என்னைக்குமே அவங்க பார்த்ததுல மக்களுடைய கோரிக்கைக்கு ஒரு நியாயமான குரல் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படியே வடக்குல கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், வடக்குல எப்பேற்பட்ட மதங்களை வச்சு மட்டுமே அங்க அரசியல் நகரம் நகர்ந்துட்டு இருக்குது. இப்போ இப்போ கரண்ட்ல வடக்குல நடக்கக்கூடிய ஒரு விஷயம், டெல்லியில சுனேஹரி பாக் மஸ்ஜித்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல், கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பழமையான பள்ளிவாசல். அந்த இடத்துல வந்து இப்ப பாஜக ஒரு அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பள்ளிவாசல் வந்து மெயின் ரோட்ல இருக்குது, ரொம்ப டிராபிக் ஜாம் ஏற்படுது, அதனால இந்த பள்ளிவாசலை இடிக்கணும்னு சொல்லி டெல்லி நகராட்சி சார்பில் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னதான் டெல்லியை ஆளக்கூடிய அரசு கெஜ்ரிவாலா இருந்தாலும் அதிகாரம் முழுக்க அங்க பாஜக கண்ட்ரோல்ல தானே இருக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் போடக்கூடிய உத்தரவு, இதனாலதான் கெஜ்ரிவால் சட்ட போராட்டமே நடத்தினாரு. எல்லாமே வந்து இங்க ஆளக்கூடிய அரசு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்தி கோர்ட்ல போய் அதுக்கான நீதியை வாங்கிட்டு வந்தாரு. இருந்தாலும் பாஜக ஒரு மசோதா நிறைவேற்றி, இல்ல இல்ல ஒன்றிய அரசுக்கு தான் எல்லா பவரும் சொல்லி ஒரு மசோதாவை சமீபத்தில் நிறைவேற்றினாங்க. அப்ப பாஜகவுடைய கண்ட்ரோல்ல டெல்லி பவர் முழுக்க இருக்கிறதால அந்த சுனேஹ்ரி பாக் மஸ்ஜித் நூத்தி ஐம்பது வருஷம் பழமையான மஸ்ஜிதை இதை இடிக்கணும்னு சொல்லி நகராட்சி சார்பில் முடிவெடுக்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் இப்ப அதுக்கு அடுத்த கட்டமா போராட்டம் நடத்தி அவங்க இப்ப சட்ட போராட்டம் வரைக்கும் கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஒரு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மக்கள் கிட்ட கருத்து கேட்கலாம் அப்படின்ற கருத்து கேட்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா உண்மையில அந்த சுனேஹ்ரி பாக் மஸ்ஜிதோடைய அந்த பகுதி மக்கள் இருக்காங்களே, அவங்க உண்மையில பெரிய கவலையில இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எப்படியாப்பட்ட நகர்வு போவாங்க, அது எப்படி தீர்ப்பு வரும்னு சொல்லி அவங்க அனுபவிச்சவங்க. கண்ணெதிர நானூத்தி ஐம்பது வருஷம் பழமையான பாபர் மஸ்ஜிது, அதுக்கே எப்பேற்பட்ட நீதி கிடைச்சதுன்னு தெரியும். இது நூத்தி ஐம்பது வருஷம் மஸ்ஜித் தான் நம்ம, அப்ப நமக்கு என்னங்க நீதி கிடைக்கும் சொல்லி அந்த பள்ளிவாசலை சேர்ந்த அந்த ம அந்த அந்த மஹல்லா மக்கள் எல்லாருமே பெரிய கவலையில இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் மதுராவுல மதுராவுல ஒரு பள்ளிவாசல், பிரபலமான பழமையான பள்ளிவாசல், அதையும் சங்கிகள் விட்டு வைக்கல. எப்படி பாபர் மஸ்ஜிது ராமர் பிறந்த இடம் ஒரு அரசியல் ஆரம்பிச்சாங்களோ, இந்த மதுரா மஸ்ஜித் வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஆரம்பிச்சு இந்த பள்ளிவாசலை இடிச்சுட்டு அங்க கோயில் கட்டணும்னு சொல்லி திரும்பவும் அடுத்த கட்ட பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, இந்த இஷ்யூ அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் போகுது.
நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அது உண்மையில ராமர் பிறந்த இடம் தானா, சாரி கிருஷ்ணர் பிறந்த இடம் தானான்னு சொல்லி ஆய்வு செய்வதற்கு உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் ஆய்வு பண்றதுக்கு உத்தரவிடுது. இங்க சட்டம் இருக்குது, மத வழிபாட்டு உரிமை சட்டம் சொல்லி சட்டமே இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு எந்தெந்த பள்ளிவாசல் பள்ளிவாசலா இருந்துச்சோ அது பள்ளிவாசலா தான் தொடரணும், எந்தெந்த இடம்லாம் கோவிலா இருந்துச்சோ அது கோவிலா தான் தொடரணும்னு சொல்லி வழிபாட்டு தல உரிமை சட்டம் சட்டமே இந்த இடத்துல இருக்குது. இன்னொன்னு, இந்த சட்டம் பாபரி மஸ்ஜித் மட்டும் பொருந்தாது இருக்கும்போது அப்ப இந்த இடத்துல நியாயமான ஒரு தீர்ப்பு கொடுக்கறதா இருந்தா, எப்பா இப்படி ஒரு சட்டம் இருக்குது, அது மஸ்ஜிதா இருக்கும்னு சொல்லி அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்கணும். ஆனா கோர்ட் என்ன பண்ணாங்க, இல்ல உள்ள போய் ஆய்வு பண்ணி பாருங்க, உண்மையில அங்க ராமர் பிறந்த இருக்கான்னு சொல்லி கிருஷ்ணர் பிறந்த இருக்கான்னு சொல்லி ஆய்வு பண்றதுக்கு உத்தரவிட்டாங்க. அப்புறம் அந்த மக்கள் இன்னும் பெரிய சட்ட போராட்டம் நடத்தி இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு அலகாபாத் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல ஆய்வு பண்றதுக்காக, அந்த தீர்ப்பை இப்ப இடைக்காலமா தடை போட்டு வச்சிருக்காங்க, அந்த தீர்ப்பை தடுத்து வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட சம்பவம் அங்க. சரி, அப்படியே இந்த பக்கம் வாராணசி, மதுரா, கோரக்பூர் இது மாதிரியான பகுதியில் உத்தரப்பிரதேச அரசு ஒரு சட்டம் ஒண்ணு போடுது. இந்த மாதிரி இதெல்லாமே வந்து ஒரு பிரபலமான வழிபாட்டு தலங்கள் இருக்க இடம், அதனால இந்த இடத்துல யாராவது பில்டிங் கட்டினீங்கன்னா கோவிலை விட யாருமே உயரமா கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சட்டம். மதுராவிலேயோ வாரணாசிலேயோ யாருமே வந்து கோவிலை விட அடுக்குமாடி கட்டடங்களோ பெரிய பெரிய கட்டடங்களோ யாருமே அங்க நீங்க கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்பவும் அங்க ஒரு புல்டோசர் அரசியல கையில் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய டார்கெட் பாருங்களேன், மக்களுடைய நலன் என்ன, மக்களுடைய வசதிக்கு என்ன தேவை, அது எதையுமே பார்க்காம நாங்க ஒரு சார்பா தான் இயங்குவோம், ஒரு மதத்துக்கு மட்டும் ஒரு சார்பா இயங்குவோம் அப்படின்ற பேர்ல அடுத்த மதத்துக்கு மேல வெறுப்பு தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு சார்பா இயங்குற மாதிரி அடுத்த மதத்துக்கு மேல வெறுப்பா, அடுத்த மத வழிபாட்டுக்கு மேல வெறுப்பை காட்டக்கூடிய இப்பேற்பட்ட அரசியல் தான் அங்க ஓட்டுக்காக நடந்திருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மக்கள் நியாயமான கோரிக்கை வைக்கும் போதும் அதுலயும் ஒரு ஒரு அறம் இருக்கு. இப்போ Adirampattinam மக்கள் போராடினாங்க, அவங்க எங்கேயுமே அங்க வரம்பு மீறின வார்த்தை விடல. என்ன எங்க முஸ்லீம் நடத்துற ஒரு ஸ்கூல் மட்டும்தான் இந்த மாதிரி இடத்துல இருக்குதா, ஏன் அந்த கோயில் இல்லையா, இந்த சர்ச் இல்லையான்னு சொல்லி அடுத்த மதத்து பக்கம் திருப்பல. ஏன்னா இங்க ஒரு சங்கிகளை கேள்வி கேட்டா, ஒரு சங்கிகளை பார்த்து ஒரு நாத்திகர் கேள்வி கேட்கிறாரு, ஏதோ விஷயம் ஆகுதுன்னு வைங்களேன், இங்க சங்கிகள் என்ன பண்ணுவாங்க, ஏ நீ அவங்கள கேள்வி கேட்கிற, முஸ்லீமை கேள்வி கேட்பியா, திசை திருப்பி ஒரு கேவலமான அரசியல் பண்ணுவாங்க பாருங்க. அப்பேற்பட்ட வேலையை அந்த Adirampattinam மக்கள் செய்யல. எனக்கான உரிமையை நான் கேட்டுக்கிறேன், அடுத்த மதத்தை நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த பக்குவம் போராடக்கூடிய மக்கள்கிட்ட இந்த பக்குவம் இருக்கு. இங்க ஆளக்கூடிய அரசு, ஆண்ட அரசு, இங்க இருக்கக்கூடிய இதர கட்சிகள் எல்லாருக்கிட்டுமே அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு இருக்கிறதாலதான் ஒரு பிரச்சனை நீங்க வரும்போது கூட அந்த பிரச்சனையை சுமூ சுமூகமா தீர்த்து மக்களுக்கான உரிமையை ரொம்ப இலகுவா இந்த இடத்துல கிடைக்குது. அதனால இந்த இந்த ஒரு பண்பு இந்த ஒரு பண்பு இந்த தமிழ்நாட்டுல எப்பவுமே தொடர்ந்தா மட்டும்தான் இது ஒரு அமைதியான மாநிலம், இது பெரியார் மண் தான் அப்படின்றத நிரூபிக்க முடியும். அதனால ஒவ்வொரு கட்சியிலுமே சொல்றேன், எல்லா கட்சியிலுமே இப்பேற்பட்ட புல்லுருவிகள் இருப்பாங்க. அந்த புல்லுருவிகளை களை எடுத்தா மட்டும்தான் இந்த தமிழ்நாடு எப்பவுமே பெரியார் மண், அந்த பெரியாரோட தடி எப்பவுமே உறுதியோட இருக்கும், உணர்வோட இருக்குன்றத ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். கடைசியா திரும்பவும் ஒரு முறை Adirampattinam மக்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க போராடினதோட விட்டுறாம இந்த விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களுக்கும் நம்ம கொண்டு போகணும் சொல்லி ஒவ்வொருத்தரால அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சரி, அவங்களால நான் நான் இருக்கக்கூடிய துறையில என் ஊர் பிரச்சனை எப்படி நான் கொண்டு போறேன்னு சொல்லி உண்மையில ஆக்கப்பூர்வமா கையில் எடுத்தாங்க. நமக்கே எத்தனை ஃபோன் கால் வந்துச்சு, நம்ம அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி பாய் இதை பத்தி வீடியோ போடுங்க, இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஃபோன் கால் பண்ணாங்க. நம்ம அதுக்கடுத்து அந்த முழு டீட்டெயில் விசாரிச்சு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எத்தனை பேர் ஃபோன் பண்ணி நன்றி சொன்னாங்க. பாய் ரொம்ப நல்லா கரெக்டா விஷயத்த சொல்லியிருந்தீங்க, எங்க ஊர் பிரச்சனை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லி எத்தனை பேர் ஃபோன் பண்ணாங்க, எத்தனையோ பேர் மெசேஜ் பண்ணி அப்படி அந்த ஊர் மேல ஒரு மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பு தான் இன்னைக்கு அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுத்திருக்காங்க. அதனால திரும்ப ஒரு முறை Adirampattinam மக்களுக்கு pettai tv சார்பில் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
பேட்டை பராக்.